சார் இப்போ ஒரு முப்பத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆம்புலன்ஸோட விலை என்ன வந்திருக்கும்? மூணு நாலு லட்சம் வந்திருக்கும் சார் அப்படின்னாரு. அப்போ அது வந்து முப்பத்தோரு வருஷம் கழிச்சு எவ்வளோக்கு வாங்க முடியும் அப்படின்னா இருபத்தஞ்சாயிரம் வாங்க முடியும். இருபத்தஞ்சாயிரம் வாங்கி இதை போட்டோ எடுத்து போடணும்னு என்ன பப்ளிசிட்டி வேண்டியிருக்கு? அது யார் அந்த மாதிரி செய்ய சொன்னா? திரைக்குறள் நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு சர்ச்சை உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கேபிஒய் பாலா பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நானும் பேசினேன். நேற்று கூட நான் ரொம்ப கொஞ்சம் கோபமாகவும் பேசியிருந்தேன். இந்த கோபமாக பேசும்போது என்னையே வந்து காப்பாற்ற வரேன்னு சொல்கிறேன், நீ காப்பாற்றி நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன், பட் என்னையே நீ வந்து தாக்கி பேசுறீ அப்படின்னு சொல்லி அதெல்லாம் பார்க்கும்போது என்ன நடந்தது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு அப்படியே பார்த்துட்டே வந்தேன். அப்போ சில பேரோட வீடியோலாம் பார்த்தேன். அதில் ஒரு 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 காணொலி, அந்த காணொலியில் வந்து மதுரை முத்து அவர்கள் வந்து பாலாவுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அது நல்ல எண்ணம் தான். ஏன்னா ம மதுரை முத்தோடு சேர்ந்து அவர் வந்து நிறைய ஈவெண்ட்ஸ் எல்லாம் போயிருக்காப்புல. நல்ல பையன், இதைத்தான் நானும் சொன்னேன், நல்ல பையன், நல்லா பண்ணியிருக்காருன்னு. உண்மையாகவே உதவி செய்யும் குணம் கொண்ட ஒரு நபராக பாலா இருக்காருன்னு. பட் இருந்தாலும் அந்த வீடியோவில் வந்து அவர் சொல்லும்போது இல்லை, சில விஷயங்களை கம்பேர் பண்ணார். அந்த கம்பேர் பண்ணுறது மக்கள் எப்படி ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிறதான் இப்போது ஒரு ஒரு விஷயமா உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சேன். அதாவது என்னன்னா, நல்லது செய்கிறாங்க. இப்போ நம்ம வந்து டெய்லி கா வந்து ஒரு ம மதியானம் வந்து ஒரு வீட்டில் சாப்பாடு போடுறாங்க அப்படின்னா அவங்க வந்து மதிய உணவு திட்டம் கொண்டு வந்த காமராஜர் ஆகிடுறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. சத்துணவு கொண்டு வந்த நல்ல சத்தான உணவு போடுறாங்கன்னா அவங்க சத்துணவு கொண்டு வந்த எம்ஜிஆர் மாதிரி இவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் இங்கே கேப்டன் அவர்களை ஒப்பிடுவது அப்படிங்கிறத இன்னைக்கு மக்கள் வந்து நிறைய பேர்ல நிறைய இடத்துல அதை பார்க்குறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு கேப்டனோட ஒப்பிட்டு பேசுறது இது. அதாவது கேப்டன் ஒருத்தர் இருந்தார், அவர் இப்படி தான் எல்லாத்துக்கும் நல்லது செஞ்சார், ஆனால் அவரை கடைசியில் ஒழிச்சிட்டாங்க. அதே மாதிரி இப்போ இவரை வந்து நல்லது செய்கிறத வர்ற வர்றாப்புல இந்த தம்பி இந்த தம்பியை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. நான் மறுபடியும் மறுபடியும் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன். பாலா நல்ல மனிதர், நல்ல எண்ணம் கொண்டவர். ஆனால் எப்போவாவது தவறு நடக்குதோ அந்த தவறை அந்த இடத்துல அவங்க உடனடியாக சரி செய்யணும். அப்படி சரி செய்யாமல் போயிட்டாங்கன்னா நம்பிக்கையை இழந்து விடுவார்கள். அந்த நம்பிக்கையை இழந்துட்டாங்க அப்படின்னா அவர் சொன்ன அந்த மக்கள் சொல்லுவாங்க, மக்கள் சொல்லுவாங்க, மக்கள் பார்த்துப்பாங்கன்னா அந்த மக்கள் அப்புறம் அதுக்கான முடிவை சொல்லுவாங்க. அதுதான் வந்து இப்போ எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்க ஒரு விஷயம். இது ஒரு சாதாரணமான விஷயம், இது என்ன சார் இதை போட்டு பெருசாக பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு பல பேர் கேட்கலாம். ஆனால் கடந்த நாலு நாட்களாக உலகத்தில் உள்ள அத்தனை தமிழர்களும் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட கால் பண்ணி என்னாச்சு பாலாவுக்கு, என்னாச்சு பாலாவுக்குன்னு கேட்குறாங்க. அப்பன்னா எல்லார் மனதிலும் பதிந்த ஒரு கேரக்டர். அப்படி பதிந்த ஒரு கேரக்டர் வந்து எவ்வளவு தூரம் உண்மையாகவும் நேர்மையாகவும் மக்களுக்காகவும் இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த பொறுப்பு, அந்த உணர்வு பாலாவிற்கு தேவை. அதைத்தான் எப்பவுமே எல்லாருமே சொல்றோம், தயவு செய்து பாலா இது என்னங்கிறத சொல்லிடுங்க. இன்னைக்கு இப்போ நான் பேசியது அப்படின்னு ஒரு பகுதி எடுத்தாலுமே, உமாபதி சார் அவங்க பேசுனது ஒரு பகுதி எடுத்தாலுமே,